Golden Sands Bakthi நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, இப்பொழுது மிக முக்கியமான அம்பாளுடைய திருத்தலங்கள், எல்லா திருத்தலமும் நான் சொல்ல முடியாது, அதுக்கு காலமும் இல்லை நேரமும் இல்லை, நான் சொன்னாலும் நீங்களும் கேட்கறதுக்கு நேரம் இல்லை. ஆக முக்கியமான திருத்தலங்களில் உங்களுக்கு என்ன தேவை, இதை நேயர் பெருமக்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டுதல் அவங்க வேண்டு வேண்டுகோளின்படி புரியலைன்னா நீங்கள் என் நம்பருக்கு நீங்கள் கேட்டுக்கலாம், கீழ்கண்ட நம்பருக்கு வாங்க. முதன் முதலாக திருச்சி சமயபுரம் நமக்கு முதல் முதன்மையான திருத்தலம். நம்பர் ஒன்று முதன்மையான திருத்தலம் சமயபுரம் தலைமை பீடம். அந்த தலைமை பீடத்தில் நமக்கு என்ன இருக்குது? கண்டிப்பாக அந்த தலைமை பீடத்தில் அபிஷேக நீர் மிக முக்கியம். அங்கே மண் சோறு சாப்பிடுவது மிக முக்கியம். உப்பு மிளகு வாங்கி போகிறது மிக முக்கியம். எந்த காரியமும் ஜெயிப்பதற்கு, எந்த தடையும் நீக்குவதற்கான மிக சிறப்பு பெற்ற வரலாறு பெற்ற விஜயநகர அரசனால் பிரதிஷ்டப்பட்ட என் அன்னை மகமாயி அகிலாண்டேஸ்வரி சமயபுரம். அடுத்து புன்னைநல்லூர் மாரியம்மன், தீராத நோயை தீர்ப்பவள் மாரியம்மன், சுயம்பு மாரியம்மன். வணக்கத்துக்குரிய அன்புக்குரிய பெருமைக்குரிய ஞானிக்குரிய நெரூர் சதாசிவ பிரம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அடுத்து மலையனூர் அங்காளம்மன், சொல்ல தேவையில்லை, பில்லி சூனியம் போக்கி நல்லருள் தருபவள். அதுக்கடுத்து தாயமங்கலம் முத்துமாரி தாயமங்கலம், தன் குழந்தைகளை பேணி காப்பவள். தன் குழந்தைகளை மட்டுமல்ல தன் அடியார்களை பேணி காப்பவள். அடுத்தது நார்த்தமலை மாரியம்மன் முத்து மாரியம்மன், செல்வத்து அத்தனையும் சேர்ப்பவள் நார்த்தமலை முத்து மாரியம்மன். அடுத்த அன்பில் முத்துமாரி, அன்புக்குரிய குழலினிது யாழினிது என்பதன் தன் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர் என்பதற்கு இணங்க குழந்த பாக்கியம் அருளுபவள். அதுக்கடுத்து கொன்னையூர் மாரியம்மன், ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் கொன்று விடுவா, அதுதான் கொன்னையூர் மாரியம்மன். கொல்ற மாரியம்மன், சாதாரண மாரியம்மன் இல்லை, மிகவும் உச்சி பெற்றவள். வெளிநாட்டுக்கு அவளை கும்பிட்டா கண்டிப்பாக போகலாம். அதுக்கடுத்து வீரசிங்கம் கோட்டை மாரியம்மன், பேரே பாருங்க வீரசிங்க கோட்டை, நினைத்த காரியத்தை நிறைவேற்றக்கூடியவள். கௌமாரி சொல்லவே வேண்டாம், கௌமாரி எதிரியை துவம்சம் செய்யக்கூடியவள், குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடியவள். தென்னூர் சுகம் நல்வாழ்வி காட்டக்கூடியவள். அடுத்து விஜய சாமுண்டீஸ்வரி சொல்லவே வேண்டாமே, தோல்வி மனப்பயம் தடைகள் எல்லாத்தையும் நீக்குபவள் விஜய சாமுண்டீஸ்வரி. அடுத்தது நத்தம் முத்து மாரியம்மன், நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடியவள். அடுத்தது வெக்காளியம்மன், ஒண்ணுமே வேண்டாம், ஒரு சின்ன துண்டு சீட்டு எடுத்து வச்சுட்டு வாங்க, பிரார்த்தனை தான். அவளுக்கு ஒரு சின்ன பிரார்த்தனையை வச்சுட்டு வாங்க, வெற்றியை கொடுப்பவள். வெயில், மழை, பனி, காற்று, பஞ்சபூதம், இயற்கை சீற்றங்களுக்கு எல்லாம் வெற்றி கொண்டு மேலே கூரை இல்லாமல் இருக்கக்கூடியவள் வெக்காளியம்மன் திருச்சிராப்பள்ளி. அடுத்து கங்கையம்மன், நீர் போல் கருணை இல்லம் கொண்டு நம்மை காப்பவள். வாராகி சொல்லவே வேண்டாம், வம்பு வழக்கு நிலப்புலங்கள் எதிரி துவம்சம் எடுக்கவளும் நம்மை எல்லாம் காத்து மீட்டெடுக்கக்கூடியவள். அடுத்தது காமாட்சி, கருணையே வடிவமானவள். அடுத்தது மீனாட்சி, கண்களைப் போல பக்தர்களை காத்து திருமாங்கல்யம் தருபவள். அடுத்தது விசாலாட்சி, நீண்ட அகல ஆழமான, பார்த்தீங்களா, நீண்ட அகல ஆழமான கண்களை உடையவள், அடியார்களை தன் மடியில் வைத்து சாமரம் வீசி சொர்க்க பூமி தருபவள். அந்த நேரம்தான் சிவபெருமான் ஓம் நமச்சிவாய் என்ற பஞ்சாட்சரமூர்த்தியும் மந்திரத்தை காதிலே ஓதக்கூடியவர். எந்த ஒரு வாரணாசி, காசி. அதுக்கடுத்தது காலம் சென்ற அடியார்களின் செவியில் பஞ்சாட்சரம் ஓதி சிவலோக பதவி அடை செய்யக்கூடியவர் காசி. அதுக்கடுத்து சப்தகன்னிகள், மனிதனுடைய ஏழேழு பிறப்புக்கும் பாதுகாவலாக இருந்து நன்மை தீமை கர்மத்தால் கணக்கீடு செய்து உலகுக்கு நல்வழி காட்டுபவர் சப்த கன்னிகைகள். அடுத்து வைஷ்ணவி, பெருமாளின் பரிபூர்ண அருளை பெற்றவள். வடக்கே ஜம்முவின் திருத்தலத்தில் உச்சி கார்மேக முகில் மேகங்கள் இடையே நமக்கு கருணை மழை பொழிபவள். இப்படிப்பட்ட இந்த அம்பிகையினுடைய வழிபாடு கண்டிப்பாக எல்லாத்தையும் செஞ்சு வரும் பொழுது நிச்சயமாக நல்லா இருக்கும். நேயர்களுக்கு இன்னும் கொஞ்சம் இருக்குது. விருதுநகர் மாரியம்மன் தீமையை அழித்து நன்மையை தருபவள். சேலம் கோட்டை மாரியம்மன் நினைப்பதை கோட்டையாக கட்டி கொடுப்பவள். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் அந்நியர்களை துவம்சம் செய்து அடியவர்களை காப்பவள். சத்தியமங்கலம் பண்ணாரி மாரியம்மன் மண்ணுக்கும் விண்ணுக்கும் உரியவள், நம் கண்களைப் போல் காப்பவள். நாகப்பட்டினம் நெல்லுக்கடை மாரியம்மன் வெளிநாடு கப்பல் துறை போக்குவரத்து வாணிகம் செய்ய வழிபாடு செய்து தடைகளை தகர்ப்பவள் நெல்லுக்கடை மாரியம்மன். சாத்தூர் துன்பம் துயரம் இடுக்கண் குடி, அதுதான் இருகண் குடி.
இருக்கன்குடி மாரியம்மன், எல்லா செல்வமும் அருள்பவள். கோவை கோணியம்மன், உண்மை பக்தி அருள் கருணை வடிவம் கொண்டவள். கோவை தண்டு மாரியம்மன், பக்தர்கள் என்ன கேட்டாலும் நம்மை உடனே கொடுப்பவள் தண்டு மாரியம்மன். திருவாரூர் ராஜ ராஜ சோழனால் பூஜிக்கப்பட்ட தலைமையான ராஜதுர்க்கை, அனைத்து செல்வமும் அனைத்து தடையும் நீக்கி அருளுபவள். பட்டீஸ்வரம் சொல்லவே வேண்டாம், எதிரி பில்லி சூனியம் விரட்டி மாங்கல்ய பலனை அருள்பவள். கதிராமங்கலம் வேண்டியதை உடன் தாமதம் இல்லாமல் அத்தனை செல்வமும் மாங்கல்யம் முதற்கொண்டு வழக்குகளை முடித்து வைத்துக் கொள்பவள் கதிராமங்கலம் துர்க்கை. திருச்சி திருவாசி தமிழ்நாட்டிலுள்ள முக்கிய அம்மன் கோவில்களில் பாலாம்பிகை செய்வினையை போக்கி குழந்தைகளுக்கு பாலாரிஷ்ட தோஷத்தை நீக்கி, பாலாரிஷ்ட தோஷம் ரொம்ப முக்கியமான தோஷம். காசிக்கு வீசம் அதிகம் நம் திருவாசி. இப்படி காசிக்கு வீசம் அதிகம் நம் திருவாசி என்ற திருத்தலத்தில் சிறப்புமிக்க நடராஜர் எல்லா ஊர்லேயும் சடையோடு இருப்பார். சடையை விரிச்சு போட்டு திருநடனம் ஆடுவார். ஆனா இந்த திருவாசியில மட்டும் முடிச்சு போட்டு ஆடுவார், முடிச்சு போட்டு ஆடுவார். அப்படிப்பட்ட இடம், அப்படிப்பட்ட திருவாசி. அங்கே என்ன விசேஷம்னா, ஆடி மாதம் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாசத்துல முத முதல்ல மிகப்பெரிய மஞ்சள் காப்பு, கம்ப்ளீட்டாக கஸ்தூரி மஞ்சள் காப்பு சாத்தி ஆயிரத்தெட்டு தாமரை மலர்களால் நவசக்தி சிறப்பு அர்ச்சனை செய்யப்படும். யாருக்குமே தெரியாது. ஆயிரத்தெட்டு நவசக்தி சிறப்பு அர்ச்சனை செய்வார்கள். காண்பதற்கு பெரிய கான் கோடி வேணும், மறந்துடாதீங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. அடுத்து நம்ம சென்னையில் காளிகாம்பாள் கருணையும் திருவும் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் வெற்றியை கொடுக்கும் வீரத்தாய் என் அன்னை. அடுத்து கோலவிழி, அகன்ற பெரிய மிக ஆழமான கருணை விழிகளை காண கண்கோடி வேண்டும் அவளுடைய அருள். கொடியுடை வடிவுடை திருவுடை, கொடியுடை திருமுல்லை வாயில், வடிவுடை திருவொற்றியூர், திருவுடை மீஞ்சூர் மேலூர். ஒரே பௌர்ணமியில் மூணு கோயிலையும் பிரதர்சனம் பண்ணிட்டு மூணு கோயிலையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியம் நடக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தற்கு யாண்டும் இடும்பை இல்லைங்கிறது மாதிரி தெய்வத்தால் ஆகாதன முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்பது போல நிச்சயமாக இந்த ஆடி மாதத்தில் மூணு ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். முடிந்த அளவுக்கு உங்கவுங்க ஏரியா எந்தெந்த ஏரியாவில் இருக்கிறோ அந்தந்த ஏரியாவில் அம்பாளை வழிபாடு செய்து அனைத்து செல்வமும் பெறுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நமக. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே, திருச்சிற்றம்பலம். திருவடி போற்றி, திருவடி போற்றி. வணக்கம்.